20,000 ரூபா டவுன் பேமெண்ட் நீங்கள் பண்ணீங்கன்னா போதும். 2020 மாடலில் ரெண்டு ஈக்கோ இருக்குது, நீங்கள் ரெண்டுமே எடுத்துக்கலாம். ஒரு 30,000 ரூபா டவுன் பேமெண்ட் பண்ணுங்க. இந்த 2021 சிங்கிள் ஓனர் ஆல்டோ எடுத்துக்கலாம். ஜீரோ டவுன் பேமெண்ட்ல அமேஸ் டீசல் 2015 மாடல் எடுத்துக்கலாம். டவுன் பேமெண்ட் ஒரு 20 ரூபாயிலிருந்து 30 ரூபா பே பண்ணுங்க. இந்த 2018 குவிட் சிங்கிள் ஓனர் எடுத்துக்கலாம். ஒரு 20 ரூபாயிலிருந்து 25 ரூபா டவுன் பேமெண்ட் பண்ணுங்க. உங்க ப்ரொஃபைல் நல்லா இருந்துச்சு அப்படின்னா இந்த 2019 சிங்கிள் ஓனர் ஆல்டோ எடுத்துக்கலாம். 20,000 ரூபா டவுன் பேமெண்ட் பண்ணுங்க. இந்த ரெனால்ட் குவிட் 2018 மாடல் எடுத்துக்கலாம். ஒரு 30 ரூபா டவுன் பேமெண்ட் பண்ணுங்க. இந்த டாடா டியாகோ 2018 மாடல் எடுத்துக்கலாம். டவுன் பேமெண்ட் ஒரு 20 ரூபாயிலிருந்து 30 ரூபா பே பண்ணுங்க. ஒரு திருப்பூர் நம்பர்லேயே 2017 ஸ்போர்ட்ஸ் எடுத்துக்கலாம். ஒரு 20 ரூபாயிலிருந்து 30 ரூபா பே பண்ணுங்க டவுன் பேமெண்ட். இந்த 2016 கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கிற பெலினோ எடுத்துக்கலாம். ஒரு 30,000 டவுன் பேமெண்ட் பண்ணுங்க. ஒரு நியூ ஷேப்ல இருக்கிற Swift Dzire 2018 model single owner company service record எடுத்துக்கலாம். ஒரு 20,000 பே பண்ணுங்க டவுன் பேமெண்ட். இந்த 2016 Hyundai i20 எடுத்துக்கலாம். டவுன் பேமெண்ட் ஒரு 30,000 பே பண்ணுங்க. லேட்டஸ்ட் ஒரு சுசுகி இக்னிஸ் 2018 மாடல் பெட்ரோல் கார் எடுத்துக்கலாம். டவுன் பேமெண்ட் ஒரு 30,000 பே பண்ணுங்க. இந்த 2015 Hyundai Xcent SS optional diesel car top end model எடுத்துக்கலாம். டவுன் பேமெண்ட் ஒரு 30,000 பே பண்ணுங்க. இந்த 2018 ஃபோர்ட் ஃப்ரீஸ்டைல் எடுத்துக்கலாம்.
ஹாய் மக்களே, வணக்கம். நல்லா இருக்கலாம். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர்லைங்க Uthukuli ரோட்டில் Koolipalayam 4 ரோட்டில் அமைஞ்சக்கூடிய Mahathi Cars வந்துருக்காருங்க. தரமான காருங்க. பின்னாடி பார்த்துருப்பீங்க, லைனாக ஏகப்பட்ட கார் இருக்குது. இந்த வாரம் செம்மையான அப்டேட்டாக இருக்க போது. அண்ணா வணக்கம், நல்லா இருக்கலாம்?
வணக்கம் ப்ரோ, நல்லா இருக்கும் ப்ரோ. எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்குங்க ப்ரோ. பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸாக்டாக லொக்கேஷன் வந்துருக்கு.
நம்ம லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா Tirupur to Uthukuli main road, Koolipalayam 4 road bus stop.
ஓகேங்க.
பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பர் பஸ் என்னங்க.
8ஆம் நம்பர் பஸ் வந்து வந்துடலாம்.
அங்கே வந்து கால் பண்ணிங்கன்னா நம்ம ஸ்டாப் பிக்கப் பண்ணிக்குவாங்க.
ஓகே பிரதர், பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துருக்கோம் இல்லைங்க.
ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மகிட்ட வந்து மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா 2013 14 மாடலாம் தான் இருக்கும்.
ஓகேங்க.
ரொம்ப லோ பட்ஜெட் இருக்காது.
ஓகே,
அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரொஃபைல் நல்லா இருந்துச்சுன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. எக்ஸ்சேஞ்ச் அவைலபிள் இருக்குது.
சூப்பர் ப்ரோ. பார்த்தீங்கன்னா குவாலிட்டியான கார்ஸுங்க, தரமான கார், லோனுக்கு வந்து எலிஜிபிளான கார் மட்டும் தான் வச்சிருக்காங்க. ஸோ தரமான கார் எந்தெந்த பட்ஜெட்டில் இருக்குங்க ப்ரோ நம்மகிட்ட?
நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 ரூபா பட்ஜெட்லேருந்து 7 ரூபா பட்ஜெட் வரைக்கும் இருக்குங்க.
சூப்பர் ப்ரோ. ஒவ்வொன்றா பார்த்துலாங்களா?
மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி பேஸ் பண்ணி தான் கொடுத்துட்ருக்கோம்.
குவாலிட்டி பேஸ் பண்ணி.
எல்லா பக்கமுமே கார் இருக்குது, எல்லாருமே ப்ரைஸ் கம்மியாக கொடுத்துட்ருக்காங்க.
ஓகே,
நாங்கள் வந்து ப்ரைஸ் கம்மியாகவும் கொடுக்குறோம், குவாலிட்டியாகவும் கொடுத்துட்ருக்கோம். நான் சொல்கிறது என்ன அப்படின்னா எல்லா பக்கமும் போங்க, எல்லா காரையும் பாருங்கள்.
கண்டிப்பாக
எங்களோட மகதி கார்ஸ்க்கு ஒரு டைமாவது விசிட் பண்ணி பாருங்கள்.
விசிட் பண்ணி பார்த்துட்டு டெஸ்ட் ட்ரைவ் பண்ணுங்கள், மெக்கானிக் கூட செக் பண்ணிக்கங்க.
கண்டிப்பாக செக் பண்ணிக்கோங்கண்ணா. மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மைனர் டென்ட்டு ஸ்க்ராட்ச் அந்த மாதிரி தான் இருக்கும். மேஜர் இஷ்யூஸ் இருக்காது. இந்த ஃப்ளட்டு அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்காதுங்க.
ஓகேண்ணா.
வண்டி வந்து மெக்கானிக்கல் ஒர்க்ஸ் எதுவும் இருக்காதுண்ணா.
ஓகே.
அப்படியே ஓட்டுற கண்டிஷனில் தான் இருக்கும்.
அது மூலம் சர்வீஸ் ரெக்கார்டில் காசு, சிங்கிள் ஓனர் காசு இருக்குண்ணா.
ஆமாம், மோஸ்ட்லி சர்வீஸ் ரெக்கார்டு இருக்கும். சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் தான் இருக்கும்.
ஓகேண்ணா. ஓனாக பார்த்துலாங்களா?
பார்த்துலாங்கண்ணா, வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே மக்களே, வாங்க டேரெக்டாக வீட்டுக்குள்ள போய்ட்டு ஓனாக பார்த்துலாம்.
வணக்கம் பிரதர். FUNDLU YouTube நேயர்களுக்கும் mahathi cars வாடிக்கையாளர்களுக்கும் அன்பான வணக்கம். நம்ம ஃபுல் வீடியோ பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். 1,80,000 ரூபா பட்ஜெட்லேருந்து 7 ரூபா வரைக்கும் நல்ல குவாலிட்டியான கார் கொடுத்துட்ருக்கோம். நேரில் வந்து பாருங்கள். பேங்க் லோன் எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஃபஸ்ட்டு கார் ஒரு பெஸ்ட் கார், நல்ல ஒரு குவாலிட்டியில் பட்ஜெட்டில் பார்த்துட்டு இருக்கீங்க. Renault Kwid TN 22 number, silver colour, RXT optional, 64,000 kilometre ஓடிக்குங்க. Company service ரெக்கார்டோடு இருக்குது. வண்டி ஒரு நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்கும். மோஸ்ட்லி எல்லா வண்டியுமே மெக்கானிக்கல் ஒர்க்ஸ் எதுவும் இருக்காதுங்க. அப்படியே எடுத்து ஓட்டுற கண்டிஷனில் இருக்கும். ஏசி இப்போ தான் டாப் அப் பண்ணியிருக்காங்க. இந்த காருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 to 2.75 வரைக்கும் லோன் வாங்கிக்கலாம். இந்த காரோட options power window, power steering, AC வந்துருங்க. ஏர் பேக்கோட வந்துடும். ஒரு தெளிவான கார் பட்ஜெட்டில்.
குவிட்டு வந்து நிறைய வரவேற்பு இருக்கும் பிரதர். மக்கள் வந்து
ஆமாம், அந்த 2.5 to 3 பட்ஜெட்டில் நிறைய கேட்குறாங்க.
கண்டிப்பாக
நிறைய குவிட்டு நம்ம கொடுத்துட்ருக்கோம். இந்த குவிட்டுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பாருங்கள். இந்த 2018 குவிட்டுக்கு சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது. 2,96,000 மட்டும் கோட் பண்ணுறாங்க. ஒரு 20 ரூபா 30 ரூபா பே பண்ணுங்க, இந்த கார் நீங்கள் எடுத்துக்கலாம்.
டவுன் பேமெண்ட் ரொம்ப கம்மியாக பண்ணால் போதும்.
ஆமாண்ணா, 20 ரூபா 30 ரூபா பண்ணால் போதும், இந்த வண்டி நம்ம எடுத்துக்கலாங்க. நெக்ஸ்ட் கார் நம்ம வீடியோவில் டாடா டியாகோ. டாடா டியாகோ வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான மூவிங்கில் இருக்கும். யூஸ்டு கார் பொறுத்த வரைக்கும் நல்லா fast moving car, white colour, TN 15 number, Chennai number கிடையாது, கள்ளக்குறிச்சி உளுந்தூர்பேட்டை நம்பர் தான். இது ஒரு 64,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. வண்டி ஒரு தெளிவான வண்டி. AC, power steering, power window, company set எல்லாமே வந்துடும். டயர் நாலும் வந்து பார்த்தீங்கன்னா புது புது டயர் போட்டிருக்காங்க. பேட்டரி ஒரு நல்ல கண்டிஷனில் இருக்கும். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக பக்கா ஒரிஜினாலிட்டியோடு இருக்கும். அப்படியே எடுத்து ஓட்டுற கண்டிஷனில் இருக்கும். இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 லட்ச ரூபா வரைக்கும் லோன் வாங்கிக்கலாங்க. எக்ஸ்சேஞ்ச் அவைலபிள் இருக்குது. Tirupur கஸ்டமருக்கு 50% ஃபைனான்ஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த 2018 டாடா டியாகோ மார்க்கெட்டில் 4 ரூபாய்க்கு மேலே போயிட்டு இருக்குங்க. நம்மளோட mahathi cars price உங்களுக்காக, FUNDLU YouTube நேயர்களுக்காக வெறும் 3,60,000 மட்டும் கோட் பண்ணுறாங்க. நேரில் வந்து பாருங்கள், ட்ரையல் பாருங்கள். இந்த கார் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ப்ரைஸ் வந்து நெகோசியபிள் தான்.
இதுக்கு லோன் பண்ணிக்கலாங்களா?
லோன் பண்ணிக்கலாங்க. ஒரு 20 ரூபா 30 ரூபா பண்ணுங்க, பேலன்ஸ் லோன் பண்ணிக்கலாம். ஒரு லோ பட்ஜெட்டில் டீசல் கார், சில்வர் கலர், அதுவும் வந்து பாருங்கள் லோக்கல் நம்பரில் TN 66 Coimbatore number. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா low budget diesel Indica Vista கேட்டிருந்தாங்க. இது இண்டிகா விஸ்டா 2011 மாடல், செகண்ட் ஓனரில் இருக்குது. இன்டீரியர் பார்த்துருங்க. இந்த கார் ஆப்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு 4 பவர் விண்டோஸ் வந்துருங்க, பவர் ஸ்டேரிங், ஏசி, அதே மாதிரி உங்களுக்கு கம்பெனி செட்டு வந்துருங்க. ஏசி நல்லா கூலிங்கில் இருக்குது, நல்லா கூலிங்கில் இருக்குது.
நல்லா கூலிங் இருக்கும் பிரதர்.
அப்படியே எடுத்து ஓட்டுற கண்டிஷனில் இருக்கும். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா லோக்கல் நம்பர்.
லோக்கல் நம்பருங்க.
உங்களுக்கு 20 கிலோமீட்டர் 30 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் இருக்கிற கஸ்டமருக்கு ஒரு 1 ரூபா 1.25 ரூபா வரைக்கும் ஃபைனான்ஸ் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். இந்த காருக்கு வந்து நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் உங்களுக்காக ரொம்ப கம்மியாக கோட் பண்ணுறாங்க. இந்த 2011 இண்டிகா விஸ்டா டீசல் குவாட்ரா ஜெட்டுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வெறும் 1,80,000 மட்டும் கோட் பண்ணுறாங்க. நேரில் வாங்க, ப்ரைஸ் இன்னும் நெகோசியேட் பண்ணிக்கலாம்.
1,80,000 லோ பட்ஜெட்டில் ஒரு டாட்டா.
வெறும் 1,80,000 மட்டும். ஒரு தெளிவான வண்டி.
சூப்பர் பிரதர். லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ணிடுவீங்களா?
லோக்கல் ஃபைனான்ஸ் போட்டு கொடுத்துலாங்க.
ஓகேங்க.
ரெடி கேஷில் நீங்கள் எடுக்கிற கஸ்டமருக்கு மட்டும் டேங்க் வந்து ஃபில் பண்ணி கொடுத்துலாங்க.
ஃபுல் டேங்க் ஃபில் பண்ணி கொடுத்துலாம்.
டேங்க் எந்த வண்டியாக இருந்தாலும் ஃபுல் பண்ணி கொடுத்துடலாம்.
இந்த வண்டி மட்டும் இல்லை, எல்லா வண்டியுமேங்களா?
நீங்கள் ஃபைனான்ஸ் போட்டிங்கன்னா பண்ண முடியாது. ரெடி கேஷில் எடுக்கிற கஸ்டமருக்கு மட்டும்
ஓகே. ஸோ நம்மகிட்ட எல்லா வண்டியுமே எது எடுத்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ணி கொடுத்துருவீங்க ரெடி கேஷ் எடுத்தால்.
கண்டிப்பாக ரெடி கேஷ்க்கு எடுக்கிற customer.
Okay bro, thank
2019 model Alto LXI petrol manual car பார்த்துட்டு இருக்கோங்க. 70,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டி வந்து சென்னை நம்பராக இருந்தாலுமே அவ்வளோ ஒரு தெளிவாக இருக்கும்.
Single owner, only petrol. Latest Alto வந்து நிறைய கஸ்டமர் லைக் பண்ணுறாங்க. இன்டீரியர் பாருங்கள், அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். ஏசி நல்லா கூலிங்கில் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு டச்சு செட்டு போட்டிருக்காங்க. பவர் ஸ்டேரிங், ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். டயர் நாலுமே புதுசாக இருக்குது. எந்த செலவும் கிடையாதுங்க. எடுத்து அப்படியே ஓட்டிக்கலாம் நீங்கள். மோஸ்ட்லி நம்ம மகதி கார்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா 99% ஷோரூம் மூலியமாக தான் நம்மகிட்ட கார் வருது. அதே மாதிரி பேங்க் சீசிங் வெஹிக்கிள்ஸ் இந்த மாதிரி தான் கொடுத்துட்ருக்கோம். அதனால் என்னடா சென்னை நம்பராக இருக்கே அப்படின்னு சொல்லி பயந்துக்க வேண்டாங்க. வண்டி தெளிவாக இருக்கும். ஃப்ளட் எஃபெக்ட் அந்த மாதிரிலாம் எதுவுமே நாங்கள் தரமாட்டோம். அதனால் தாராளமாக நீங்கள் தைரியமாக வந்து எடுத்துக்கலாம். லோன் ஆப்ஷனும் பண்ணிக்கலாம். இந்த 2019 ஆல்டோ வெறும் 30 ரூபா தான் நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் ரொம்ப கம்மியாக கோட் பண்ணுறேங்க. உங்களுக்காக இந்த 2019 சிங்கிள் ஆல்டோ, சிங்கிள் ஓனர் ஆல்டோக்கு 3,30,000 மட்டும் கோட் பண்ணுறேன். கண்டிப்பாக நெகோசியபிள் தான்.
ஸோ பண்ணால் பார்த்தீங்கன்னா ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா லோன் பண்ணிக்கலாங்களா?
வெளியூர் நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டு, நீங்கள் அனுப்பும் போதே வந்து பார்த்தீங்கன்னா சிபில் நல்லா இருக்கிற ப்ரொஃபைல் நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா எங்களுக்கு ப்ராசஸ் உங்களுக்கும் எங்களுக்கும் சீக்கிரம் வேலை முடிஞ்சிடும். நம்ம சீக்கிரம் லோன் வாங்கிக்கலாங்க. அதனால் அனுப்பும்போது ப்ரொஃபைல் மட்டும் கொஞ்சம் நல்ல ப்ரொஃபைலாக கொடுத்தீங்கன்னா நம்ம சீக்கிரம் லோன் வாங்கி கொடுத்துடலாம். Next car again Renault Kwid பார்த்துட்டு இருக்கோம். 2018 petrol manual 1.2 RXT op variant, single owner இருக்குங்க. TN 31 number. பாடி லைன் சரி, இன்டீரியர் எக்ஸ்டீரியர் வண்டி அவ்வளோ ஒரு ஒரிஜினாலிட்டியாக தெளிவாக இருக்கும். ஆப்ஷன் கம்பெனி செட்டு வந்துடும். ஏர் பேக் வந்துருங்க. Power window, power steering, AC வந்துடும். ஏசி நல்லா கூலிங்கில் இருக்குது. சஸ்பென்ஷன், அண்டர் பார்ட்ஸ்லாம் அவ்வளோ க்ளீனு தெளிவாக இருக்கும். எக்ஸ்சேஞ்ச் போட்டுக்கலாம். Tirupur கஸ்டமருக்கு பாதி வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனான்ஸ் வாங்கிக்கலாங்க.
பாதி பாதி லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாங்களா?
ஆமாண்ணா, உங்களுக்கு 20 கிலோமீட்டர் 30 கிலோமீட்டர் நம்ம Tirupur சரௌண்டிங்கில் இருக்கிற கஸ்டமருக்கு நம்ம லோக்கல் ஃபைனான்ஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி பேங்க் லோனு இந்த வண்டிக்கு ஒரு 30,000 கட்டினீங்கன்னா இந்த வண்டி நம்ம எடுத்துக்கலாம். ப்ரைஸ் வந்து கம்மியாக தான் கோட் பண்ணுறேன். இந்த 2018 ரெனால்ட் குவிட் சிங்கிள் ஓனருக்கு வெறும் 3,55,000 மட்டும் கோட் பண்ணுறேன்னா நேரில் வந்து பாருங்கள். ப்ரைஸ் வந்து இன்னும் நெகோசியேட் பண்ணிக்கலாம். லோ பட்ஜெட்டில் ஒரு தெளிவான கார் ஆல்டோ 800 LXI, single ஓனருங்க. 2013 model, petrol manual. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அருமையான கலர், சிங்கிள் ஓனரில் இருக்குது. இன்டீரியர்லாம் குவாலிட்டியான சீட் கவர்ஸ் போட்டிருக்காங்க. ஏசி நல்லா கூலிங்கில் இருக்கும். ரெண்டு பவர் விண்டோ, பவர் ஸ்டேரிங் வந்துடும். செட்டு வந்துருங்க, சோனி செட்டு வந்துடும்.
டயர் பாயிண்ட் நல்லா இருக்குண்ணா.
டயர் பாயிண்ட்லாம் நல்லா இருக்குண்ணா. வண்டியும் தெளிவாக இருக்கும். எந்த வேலையில் அப்படியே ஓட்டிக்கலாம்.
நீட்டாக. ப்ரைஸ் சொல்லுங்கள்.
ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2.5 2.75 போயிட்டுருக்குண்ணா. நம்ம அவ்வளோ கேட்கல, ரொம்ப கம்மியாக கோட் பண்ணுறேன். 2,30,000 மட்டும் கோட் பண்ணுறேன்னா லோனு நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஒரு 20,000 30,000 பண்ணிங்கன்னா போதும், இந்த வண்டி நம்ம எடுத்துக்கலாம். லோக்கல் கஸ்டமருக்கு ஃபைனான்ஸும் இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 to 1.75 வரைக்கும் வாங்கிக்கலாங்க. ஷிஃப்ட்டில் டீசல் நிறைய நண்பர்கள் தேடிட்டு இருப்பீங்க. உங்களுக்காக ஒரு டாப் எண்ட் மாடல் ஷிஃப்ட் 2016 manual single owner இருக்குங்க. ZDI plus. காரோட இன்டீரியர் பார்த்துருங்க. உங்களுக்கு செட்டு வந்துடும். ரெண்டு air bag, button start, steering Bluetooth control, air bags, ABS, alloy wheel, rear wiper, எல்லா ஆப்ஷன்ஸுமே வந்துருங்க. அதே மாதிரி மோட்டரைஸ்டு மிரர் தான் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் ஆகிக்கும். மைலேஜ் வந்து பாருங்க, ஒரு பெஸ்ட்டு மைலேஜ் கொடுக்கும். 22லேருந்து 25 வரைக்கும் மைலேஜ் கொடுக்கும் பெர் லிட்டருக்கு.
நல்ல மைலேஜுங்க.
ஸ்விஃப்ட்டில் வந்து டீசல் இப்போ வரைக்கும் நிறைய கஸ்டமர் லைக் பண்ணிட்டு இருக்கீங்க, தேடிட்டு இருப்பீங்க. ஸ்விஃப்ட் டீசல் மட்டுமே வேணும் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா இந்த கார் உங்களுக்கு கண்டிப்பாக சூட்டபிள் ஆகும். லோனும் இந்த வண்டிக்கு பண்ணி கொடுத்துலாங்க. ஒரு 20 ரூபா 30 ரூபா கட்டிங்கன்னா இந்த பேலன்ஸ் நம்ம லோன் வாங்கி கொடுத்துடலாம். ப்ரைஸ் நம்ம ரொம்ப கம்மியாக கோட் பண்ணுறாங்க, வெறும் 5,30,000 மட்டும் கோட் பண்ணுறேன். நேரில் வந்து ஒரு ட்ரையல் பாருங்கள், இந்த கார் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். லேட்டஸ்ட் பெட்ரோல் கார் பார்த்துட்டு இருக்கோம். 2021 மாடல் மேனுவல், வெறும் 36,000 கிலோமீட்டர் மட்டும் ஓடிருங்க. iVTEC V variant top end model, button start, alloy wheel, air bags, ABS, power window, power steering எல்லா ஆப்ஷன்ஸுமே வந்துடும்னா ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சாரோட வந்துடும். டோர் சென்சார் லாக் கொடுத்துருக்காங்க. இன்டீரியர் பாருங்கள், உங்களுக்கு ஸ்டேரிங்கில் Bluetooth control, button start, automatic mirror adjustment, central lock, 4 power window, air bags, இதான் டாப் எண்ட் மாடலுங்க. எல்லா ஆப்ஷன்ஸுமே வந்துருங்க.
ஃபுல் ஆப்ஷன் இருக்குங்க.
யூஸ்டு காரில் ஒரு பிராண்ட் நியூ கண்டிஷனில் கார் வேணும்னு பார்த்துட்டு இருந்தால் இந்த கார் தாராளமாக எடுக்கலாங்கண்ணா. நல்ல கலரு, பாடியும் ஒரு தெளிவான ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். நம்பர் பாருங்கள், T 49 76 78.
நம்பர்லேருந்து பாடியிலேருந்து எல்லாமே தெளிவாக இருக்குது.
வண்டி வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும், ஃபேன்சியாக இருக்கும். வண்டி மெயினாக ஒரிஜினாலிட்டியோடு இருக்கும். கிலோமீட்டர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லோ கிலோமீட்டர், 36,000 கிலோமீட்டர் மட்டும்தான்.
வெறும் 10,000 ஓடிக்குங்க.
நேரில் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கார் நீங்கள் புக் பண்ணிட்டு தானே போவீங்க, அவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்கும். இந்த ஹோண்டா அமேஸ் 2021 பெட்ரோல் காருக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 7 ரூபா கோட் பண்ணுறாங்க. ஒரு கஸ்டமரோட வண்டி தான். நேரில் வந்து பாருங்கள், இந்த கார் பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ரைஸ் வந்து நெகோசியேட் பண்ணி வாங்கிக்கலாம்.
லோன் பண்ணிக்கலாம்.
லோன் ஆப்ஷன் பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 6 to 6.5 வரைக்கும் லோன் வாங்கிக்கலாம். ஒரு 3.5 லட்ச ரூபா பட்ஜெட்டில் ஒரு டீசல் கார் செடான் டைப்பில் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த கார் எடுத்துக்கோங்க. வண்டி அவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்கும், நல்ல ஒரு மைலேஜ் கொடுக்கும் உங்களுக்கு. 2015 ஹோண்டா அமேஸ், ஒரு 90,000 கிலோமீட்டர் சம்திங் ஓடி இருக்கும். இன்டீரியர் வந்து பாருங்கள், புதுசாக சீட்டு கவரு, ஸ்டேரிங் ரெப்பெல்லாம் குவாலிட்டியாக போட்டிருக்காங்க. சென்ட்ரல் லாக் வந்துடும், ஏசி எல்லாமே, power window, power steering, reverse parking சென்சாரோட வந்துருங்க. டயர் வந்து பாருங்கள், கான்டினென்டல் டயர் தான். பின்னாடி ரெண்டு புது டயர், முன்னாடி ஆவரேஜாக ஒரு 70% இருக்கும். ஒரு தெளிவான வண்டி, டென்ட் ஸ்க்ராட்ச் எதுவுமே கிடையாதுங்க. பக்கா குவாலிட்டியாக இருக்கும். சஸ்பென்ஷன், இன்ஜின் பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே வேறு லெவலில் இருக்கும். இந்த 2015 ஹோண்டா அமேஸ்க்கு ஃபுல் லோனே வாங்கிக்கலாங்கன்னா ஒரு 10 ரூபாலேருந்து 20 ரூபா பண்ணிங்கன்னா போதுங்க. பேலன்ஸ் நம்ம லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். ப்ரைஸும் ரொம்ப கம்மியாக கோட் பண்ணுறேன், வெறும் 3,65,000 மட்டும் கோட் பண்ணுறேன்னா அது நெகோசியபிள் தான். மாருதி சுசுகி இக்னிஸ் கார் பார்த்துட்டு இருக்கோம். 2018 மாடல், பெட்ரோல் மேனுவல், 75,000 kilometre, company service ரெக்கார்டோடு இருக்கும். கார் ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு ஏர் பேக், ஏபிஎஸ் வந்துருங்க. எல்லாமே power window, power steering, central lock, reverse parking sensor, Sony set வந்துடும். இது ஒரு ஃபுல் ஆப்ஷன் கார் தான். சுசுகியில் பர்டிகுலராக இக்னிஸ் கார் மட்டும் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த கார் நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு சூட்டபிள் ஆகும். ஒரு ஒயிட் கலரில் தெளிவான கண்டிஷனில் இருக்குது. மேக்ஸிமம் எந்த காருக்கும் மெக்கானிக் ஒர்க்ஸ் எதுவுமே இருக்காதுன்னா ஜஸ்ட் ஒரு ஆயில் சர்வீஸ் பண்ணி ஓட்டுற கண்டிஷனில் தான் இருக்கும்.
எடுத்து அப்படியே ஓட்டிகிட்டு போயிடலாம்.
அப்படியே ஒரு ஜஸ்ட் ஒரு ஆயில் சர்வீஸ் பண்ணி ஓட்டுற கண்டிஷனில் இருக்கும்னா இந்த 2018 சுசுகி இக்னிஸ் பெட்ரோலுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4,05,000 மட்டும் கோட் பண்ணுறோன்னா ஒரு 30 ரூபா பண்ணிங்கன்னா லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்தாங்க. எக்ஸ்சேஞ்ச் அவைலபிள் இருக்குது. ப்ரைஸும் நெகோசியபிள் தான்.
சூப்பர்.
மாருதி ஆல்டோ 800 LXI optional car பார்த்துட்டு இருக்கோம். 2021 லேட்டஸ்ட்டு, 70,000 கிலோமீட்டர், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் கிரே, இன்டீரியர்லாம் அவ்வளோ தெளிவாக இருக்கும்.
ஆப்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏர் பேக் வந்துடும். ரெண்டு air bag, power steering, AC, power window வந்துடும். டயரும் உங்களுக்கு டயர் பாயிண்ட் ஒரு 70 to 80% tyre point இருக்குது. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா டென்ட்டு ஸ்க்ராட்ச் எதுவுமே கிடையாதுங்க. பாடி வந்து பார்த்தீங்கன்னா பக்கா ஒரிஜினாலிட்டியோடு இருக்கும்.
பாடிலையும் தெளிவாக இருக்குண்ணா. ப்ரைஸ் எவ்வளோங்க?
ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக கோட் பண்ணுறேன்னா இந்த 2021 ஆல்டோக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸே வெறும் 3.65 மட்டும் தான் கோட் பண்ணுறாங்கண்ணா. ஒரு 30 ரூபா 40 ரூபா பண்ணால் போதும்னா பேலன்ஸ் லோன் வாங்கிக்கலாங்க.
3.65.
எக்ஸ்சேஞ்ச் அவைலபிள் இருக்குது. ஒரு 20 கிலோமீட்டர் 30 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் இருக்கிற திருப்பூர் கஸ்டமருக்கு லோக்கல் ஃபைனான்ஸும் போட்டு கொடுத்துடலாம்.
அடுத்த ஒரு வண்டி ரெட் கலர் செம்மையாக இருக்குண்ணா.
ஆமாம், ஒரு ஸ்போர்ட்டிவ் டைப்பில் இருக்கும். ஃபியட் பிராண்டு அவென்ச்சுரா ஸ்போர்ட்டிவ் டைப்பில் வந்துருங்க. 2016க்கு 17 diesel manual top end model single ஓனருங்க.
Single owner.
அருமையான ரெட் கலர் அலாய்வீலோட வந்துடும். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் ரொம்ப டிமாண்டுங்கண்ணா, ரொம்ப ரேர். பர்டிகுலராக இந்த கார் மட்டும் தேடிட்டு இருக்க நண்பர்கள் உடனே லைனுக்கு வாங்க. ஒரு ட்ரையல் பார்த்துட்டு இந்த வண்டியை புக் பண்ணிக்கங்க. லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாம். ஆப்ஷன்ஸ் வந்து ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்கண்ணா, எல்லா ஆப்ஷன்ஸுமே வந்துருங்க. ஏர் பேக்ஸோட வந்துடும், அலாய் வீல், ஸ்டேரிங்கில் வாய்ஸ் கண்ட்ரோல் வந்துடும், power steering, AC, rear wiper, reverse parking sensor எல்லா ஆப்ஷன்ஸுமே வந்துருங்கண்ணா.
டாப் டு பாட்டம் நீட்டாக இருக்குங்க.
உங்களுக்கு மைலேஜ் நல்ல மைலேஜ் கொடுக்கும். வண்டி வந்து ஒரிஜினாலிட்டியோடு இருக்குங்க, அப்படியே இருக்குது. எந்த வேலையும் செய்ய வேண்டாம், அப்படியே எடுத்து ஓட்டுற கண்டிஷனில் இருக்குது. மார்க்கெட்டில் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 5 ரூபா 4 ரூபா அந்த மாதிரி போயிட்டு இருக்குன்னா நம்ம அவ்வளோ கேட்கல. வெறும் 3,80,000 மட்டுமே கோட் பண்ணுறேன். Single owner Fiat Avventura diesel top end model. Loan வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 3 3.25 வரைக்கும் லோனே வாங்கிக்கலாங்கண்ணா.
சூப்பர்.
நம்ம ஆஃபீஸோட கேட்லாக் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க, 9042841213. அது கேட்லாக் நம்பர். வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாய்னு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா கேட்லாக் நாங்கள் சென்ட் பண்ணுறோம். நீங்கள் டீட்டெயில்ஸ் இருக்கும் பார்த்துக்குங்க. இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா fort EcoSport diesel petrol car இருக்குது, அதை நான் உங்களுக்கு போடுறேன். இது 2014ங்க, மேனுவல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 94 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். ஒரு தெளிவான வண்டி, top end model, full option, silver colour. உங்களுக்கு ஃபாக் லேம்ப்ஸோட வந்துடும். அதேமாதிரி சைடு மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. Air bags, inbuilt company set வந்துடும். ஏசி, அலாய் வீலோட வந்துருங்க. Reverse parking sensor, rear wiper எல்லா ஆப்ஷன்ஸுமே கொடுத்துருக்காங்க. மைலேஜ் வந்து பாருங்கள், மெயினாக நல்ல ஒரு மைலேஜ். ஒரு எஸ்யூவி டைப்பில் ஃபோர்ட் எக்கோஸ்போர்ட் டீசல் கார் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த வண்டி உங்களுக்கு சூட்டபிள் ஆகும், வந்து எடுத்துக்கங்க. உங்களுக்கு பர்ஃபார்மன்ஸ் வைஸ் வேறு லெவலில் இருக்கும். உங்களுக்கு கிளச்சு, ஏசி, இன்ஜின், சஸ்பென்ஷன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு குவாலிட்டியாக இருக்கும். டயரும் வந்து ஒரு 80% இருக்குங்க, நாலு டயருமே. ஜஸ்ட் ஒரு பாலிஷ் போட்டு அப்படியே ஓட்டிக்கலாம்னா அது நாங்களே போட்டு கொடுத்துட்றோம். இந்த ஃபோர்ட் எக்கோஸ்போர்ட் டீசல் காருக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் 4,45,000 மட்டும் கோட் பண்ணுறோன்னா லோன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3.5 to 3.75 loan வாங்கிக்கலாங்க.
சூப்பர். லுக்கே செம்மையாக இருக்குங்க.
நல்லா இருக்கணும் அந்த வண்டி.
சூப்பர்.
நம்ம ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஈக்கோ அவைலபிள் இருக்குங்க. ரெண்டுமே லேட்டஸ்ட்டு. நம்ம திருப்பூர் சரௌண்டிங்கில் ஈக்கோ நல்ல ஒரு வாண்டடில் இருக்குது. உடனே லைனுக்கு வாங்க. ரெண்டு வண்டியில் ரெண்டு வண்டியும் பாருங்கள். உங்களுக்கு எந்த கார் பிடிச்சிருக்கோ எடுத்துங்க. ரெண்டுக்குமே லோன் பண்ணி கொடுத்துடலாம். இது 2020 Eeco, only petrol, single owner, 38,000 kilometre மட்டும் ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் பொல்யூஷன் கரண்ட்டில் இருக்குது. ஏர் பேக், ஏபிஎஸ், ஏசியோட வர டைப், லேட்டஸ்ட் தான். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ரீபெயிண்ட் அந்த மாதிரி எதுவுமே கிடையாதுங்க. வண்டி பக்கா ஒரிஜினாலிட்டியோடு இருக்கும். இந்த ரெண்டு ஈக்கோமே வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் சீசிங் வண்டி தான். அதனால் நீங்கள் சென்னை நம்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் பயந்து கொண்டாங்க. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். இந்த ஃப்ளட் எஃபெக்ட் அந்த மாதிரி கிடையாதுங்க. ரெண்டுமே பேங்க் சீசிங் வண்டி தான். ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இன்டீரியர் பார்த்துருங்க, ரெண்டு வண்டியோட இன்டீரியர்.
நீட்டாக இருக்குங்க.
நல்லாயிருக்கும் வண்டி, ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். அதில் பின்னாடி ரெண்டு சீட் இல்லை, அது வேணால் நம்ம போட்டு கொடுத்துடலாம்.
ஓகே. மற்றபடி மியூசிக் சிஸ்டம், ஏசி எல்லாம் பக்கம் இருக்கும்.
ரெண்டு வண்டியுமே வந்து ஆமாம், ஏன்னா என்ஓசி எல்லாமே இருக்குண்ணா, கொடுத்துடலாம். ஏசி, ஏர்பேக், ஏபிஎஸோட வந்து ரெண்டு வண்டியுமே ஏசி வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங்கில் இருக்குது.
Okay okay.
இந்த ஈக்கோ வந்து பார்த்தீங்கன்னா டார்க் கிரே, சேம் டீட்டெயில் தான். 2020 அதே வண்டி தான், ஆனால் ரெண்டு ஓனரில் இருக்குது. கிலோமீட்டர் வந்து 40,000 ஓடி இருக்குது. இந்த கார் சிங்கிள் ஓனர் ஈக்கோ வந்து பார்த்தீங்கன்னா 4.5, அது நெகோசியபிள். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா 4,30,000 ரூபா. ரெண்டு ஈக்கோவுமே வந்து நெகோசியபிள் தான். இந்த ரெண்டு காருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 4 ரூபா வரைக்கும் லோன் வாங்கிக்கலாங்க.
4 ரூபாய்க்கு லோன் வாங்கிக்கலாம்.
4 ரூபா வரைக்கும் லோன் வாங்கிக்கலாங்க. ரெடி கேஷோட எடுக்கிற கஸ்டமர் எடுங்க. இந்த வண்டியில் எந்த வண்டியிலும் நீங்கள் எடுங்க. அதுக்கு நான் சொல்லியிருந்தேன் ஏற்கனவே, ரெடி கேஷோட எடுக்கிற கஸ்டமருக்கு டேங்க் ஃபில் பண்ணி கொடுத்துடலாம். நீங்கள் போகிறதுக்கு, ட்ராவல் பண்ணுறதுக்கு ஃப்ரீயாகவும் ஸ்டைலாகவும் ஒரு கார் வேணும் அப்படின்னா ஃபோர்ட் ஃப்ரீ ஸ்டைல் எடுத்துங்க. மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரேரான ஒரு டிமாண்டான vehicle. 2018 model Ford Freestyle petrol manual, kilometre 83,000 kilometre ஓடி இருக்கும். இன்டீரியர் பார்த்துருங்க. கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு dark maroon colour with black combination கொடுத்துருக்காங்க. இன்டீரியர்லாம் அவ்வளோ தெளிவாக இருக்கும். வண்டி தெளிவாக இருக்குண்ணா, டென்ட் ஸ்க்ராட்ச் எதுவுமே கிடையாது. இன்டீரியர்லாம் பக்காவாக இருக்குது.
நீட்டாக இருக்குங்க.
கம்பெனி செட்டோட வந்துருங்க. ஏசி, ஸ்டேரிங் வாய்ஸ் கண்ட்ரோல், ரெண்டு air bag, power steering, 4 windows வந்து பார்த்தீங்கன்னா பவர் விண்டோஸ் வந்துடும். வண்டி அவ்வளோ ஒரு பார்க்குறக்கே நல்லா ஒரு தெளிவாக இருக்குண்ணா. டயரை வந்து பார்த்தீங்கன்னா நாலுமே கான்டினென்டல் டயர் கொடுத்துருக்காங்க. இந்த 2018 ஃபோர்ட் ஃப்ரீ ஸ்டைலுக்கு நம்மளோட Mahathi Cars பிரைஸ் 4,10,000 மட்டும் கோட் பண்ணுறேன்.
செம்மையாக இருக்குண்ணா.
லோன் ஆப்ஷன் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு 3.5 to 3.75 வரைக்கும் லோன் வாங்கிக்கலாங்க. i20 car பார்த்துட்டு இருக்கோம். Hyundai i20 petrol manual வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஆப்ஷன் கார் தான். 2016 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. ஒயிட் கலர், ஒரு ரிமோட் லாக் கூட வந்துடும். எல்லா ஆப்ஷன்ஸுமே வந்துருங்க. Power steering, AC, power windows, reverse parking sensor, steering voice control, company set, full options கொடுத்துருக்காங்க. நிறைய நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் i20 white கலரில் கேட்டிருந்தீங்க. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு நீட் அண்ட் க்ளீனாக மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. வண்டி under parts, clutch, AC, engine, suspension எல்லாமே நல்லா இருக்குன்னா 80,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. எக்ஸ்சேஞ்ச் போட்டுக்கலாம். உங்களுக்கு லோக்கல் ஃபைனான்ஸாக அரேஞ்ச் பண்ணி தரேன். இந்த 2016 Hyundai i20 காருக்கு நம்ம கோட் பண்ண ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4,75,000 மட்டும் கோட் பண்ணுறோன்னா அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நெகோஷியபிள் ப்ரைஸ் தான்.
லோன் பண்ணிக்கலாமாண்ணா?
லோன் வாங்கிக்கலாம். நான் ஒரு 4 ரூபா வரைக்கும் ட்ரை பண்ணுவேன். 4 to 4.25 வரைக்கும் லோனே வாங்கிக்கலாம்.
ஓகே.
நெக்ஸ்ட் கார் பாருங்கள், Volkswagen Polo top end model, Cross Polo petrol வேரியண்ட்டுக்கு manual 2015.
Local நம்பருங்க.
ஆமாம், லோக்கல் நம்பர், கஸ்டமரோட வண்டியை தான் பார்க் அண்ட் சேல் கொடுத்துருக்காங்க. வண்டி வந்து சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குன்னா ஃபுல் ஆப்ஷன், 4 டயருமே வந்து பார்த்தீங்கன்னா புது டயரு. உள்ள மியூசிக் செட்டப்பே வந்து பார்த்தீங்கன்னா Blaupunkt German company set, sub amp, woofer எல்லாமே வந்துடும். உங்களுக்கு டயருக்கும் மியூசிக் செட்டப்புக்குமே மட்டும் அதனுடைய காஸ்ட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 1 to 1.25 budget வரும்ண்ணா. இது கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தான். லாஸ்ட் மந்த் தான் உங்களுக்கு ஷோரூம் சர்வீஸ் போயிட்டு வந்திருக்குண்ணா. ஷோரூம் சர்வீஸ் பண்ணிட்டு வந்து அப்படின்னு நிப்பாட்டிக்கிறாங்க. வண்டி ஓடலை,
நீட்டாக இருக்குங்க.
வண்டி நீட்டாக தெளிவாக இருக்கும். ஏசி வந்துடும் உங்களுக்கு. Alloy wheel, power steering, power window, central lock, reverse parking camera, air bags எல்லா ஆப்ஷன்ஸுமே வந்துடும். ஆண்ட்ராய்டு செட்டு போட்டிருக்காங்க.
நீட்டாக இருக்குண்ணா. சில்வர் கலரில் ஒரு போலோ.
ஆமாண்ணா, லோக்கல் நம்பரில் டாப் எண்ட் மாடல், கஸ்டமர் வண்டியே தான். நேரில் வந்து ஒரு ட்ரையல் பாருங்கள். வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அவர்கிட்ட கஸ்டமர்கிட்ட பேசி நம்ம ப்ரைஸ் கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். 5,40,000 ரூபா கேட்டிருக்காங்கண்ணா. நேரில் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நெகோசியேட் பண்ணி வாங்கிக்கலாம்.
லோன் பண்ணிக்கலாங்கண்ணா.
லோன் ஆப்ஷன் போட்டுக்கலாம். ஒரு 4.5 டு 5 ரூபா வரைக்கும் லோன் வாங்கிக்கலாம். ஒரு 3 டு 4க்குள்ளே ஒரு லோக்கல் நம்பரில் தெளிவான கார் பார்த்துருந்தீங்க அப்படின்னா இந்த கார் கண்டிப்பாக உங்களுக்கு சூட்டபிளாகுங்க. கஸ்டமர் வண்டி தான், ஒரு பேங்க் ஸ்டாப் தான் யூஸ் பண்ணிக்கிறாங்க. சிங்கிள் ஹேண்ட் யூஸ் தான். TN 39 48 38 ஒரு ஃபேன்சி நம்பரில் ஸ்போர்ட்ஸ் 1.2 மேனுவல் 2017. இன்டீரியர் பாருங்கள், ஃபுல் ஆப்ஷன் கார் தான். ரெண்டு ஏர் பேக் வந்துடும். Steering voice control, automatic motorised closing mirror, central lock, AC, rear AC எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். கம்பெனி செட்டு வந்துடும். ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டயரும் வந்து பார்த்தீங்கன்னா 4 டயர் புதுசு போட்டிருக்காங்க, இப்போ தான் போட்டிருக்காங்க. பேட்டரி வந்து புது பேட்டரி தான். நீங்கள் எடுத்து வந்து அப்படியே ஓட்டிக்கலாம், எந்த ஒரு செலவும் கிடையாது. கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா 3,85,000 கேட்டிருக்காங்கன்னா நீங்கள் நேரில் வந்து வண்டி ஓட்டி பாருங்கள், பிடிச்சிருந்துன்னா பேசி வாங்கிக்கலாம். பேங்க் லோனும் ஒரு 3 டு 3.5 வரைக்கும் லோனே வாங்கிக்கலாம்.
சூப்பர்ண்ணா.
3.5 வரைக்கும் ட்ரை பண்ணி வாங்கலாம்.
3 ரூபாய்க்கு வாங்கிக்கலாம்.
ஒரு 20 ரூபாலேருந்து 30 ரூபா பண்ணிங்கன்னா போதுங்க, பேலன்ஸ் லோன் வாங்கிக்கலாம். Bolero M2 DI engine car பார்த்துட்டு இருக்கணும். இது டிஐ இன்ஜின் பார்த்தீங்கன்னா ரொம்பவே மார்க்கெட்டில் வாண்டட். ஒரு ஹில்ஸ் ஏரியாவில் இருக்கவங்க மெயினாக லைக் பண்ணி எடுப்பீங்க. மெயினாக ஊட்டி, மூணார், கொடைக்கானல் இந்த பக்கம் வந்து அதிகமாக கேட்குறாங்க. வீடியோவில் இருந்தீங்க அப்படின்னா நேராக கிளம்பி வாங்க. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும். 2013 model Bolero M2 DI engine ZLX top end model, voice mail, smart hybrid, central lock, AC, power steering, 4 power window எல்லாமே வந்துடணும். பாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பாடி, தெளிவாக இருக்கும். எந்த விதமான ரீஒர்க்கும் பண்ணாத வண்டி, ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான். கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 lakh something ஓடி இருக்குது. 13 சிங்கிள் ஓனர் தான். லோனே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3.5 to 4 loan வாங்கலாம். மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 5 ரூபாய்க்கு மேலே போயிட்டுருக்கு இந்த வண்டி. 5.5 லட்ச ரூபா 6 லட்ச ரூபா போயிட்டுருக்குன்னா டயரும் வந்து பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஃபுல் பட்டன் இருக்குண்ணா.
Bolero DI engine.
ஆமாங்கண்ணா, 2013 single owner top end model.
சூப்பர்ண்ணா. ப்ரைஸ் சொல்லுங்கள்.
இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக கோட் பண்ணுறேன். 4,75,000 மட்டும் கோட் பண்ணுறேன்னா 4 ரூபா வரைக்கும் லோன் ட்ரை பண்ணி வாங்கிக்கலாம். நேரில் வந்து பாருங்கள், இந்த கார் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்.
சூப்பர்.
நம்ம ஷோரூமில் இருக்க எல்லா கார்ஸுமே போஸ்ட் போட்டிருந்தேன். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பிடிக்கும்னு நினைக்கிறேன். நம்ம ஆஃபீஸ் அட்ரஸ் இன்னொரு டைம் நோட் பண்ணிக்கிங்க. Tirupur to Uthukuli main road, Koolipalayam 4 road bus stop, பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்து 8ஆம் நம்பர் பஸ்ஸில் வரணுங்க. எல்லா ஆஃபீஸ்க்கும் போங்க, எங்களோட ஆஃபீஸ்க்கு வாங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா என்ன சப்போர்ட் பண்ண முடியுமோ எங்களால் பண்ணித்தரோம். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷோரூமில் வந்து வர வண்டி, பேங்க் சீசிங் வெஹிக்கிள்ஸ் அந்த மாதிரி தான் கொடுத்துட்ருக்குங்க. மோஸ்ட்லி எந்த விதமான மெக்கானிக்கல் ஒர்க்ஸ் எதுவுமே இருக்காது. ஜஸ்ட் ஒரு ஆயில் சர்வீஸ் பண்ணி ஓட்டுற கண்டிஷனில் தான் இருக்கும். 2 ரூபாலேருந்து 7 ரூபா பட்ஜெட் வரைக்கும் போட்டிருக்கேன். ஆல் ஓவர் தமிழ்நாடு லோனும் பண்ணி கொடுத்துடலாம். நேரில் நம்ம ஃபண்ட் சேனல் மூலிமா வாங்க, பெஸ்ட்டு ப்ரைஸ் பண்ணி கொடுத்துடலாம். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ரெடி கேஷோடு எடுக்கிற கஸ்டமருக்கு மட்டும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டேங்க் ஃபில் பண்ணி கொடுக்குறோங்கன்னா, அதனால் மறக்காமல் கண்டிப்பாக நம்ம ஆஃபீஸ்க்கு ஒரு டைமாக விசிட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
Thank you.